பார்வையில்லாத மாற்றுத்திறனாளி ஒருவர் அரசியல் கட்சியின் மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். யார் இவர், இவரது செயல்பாடுகள் என்ன விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒளிப்படைத்த கண்ணினாய் வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா என்று எழுச்சி பொங்க முழங்கினான் மகாகவி பாரதி. ஆனால் நாம் காணும் இந்த பாரதிக்கு கண்களில் ஒளி இல்லை, ஆனால் நெஞ்சில் உறுதிக்கு பஞ்சமே இல்லை. இதனால்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் என்னும் மிகப்பெரிய பொறுப்பை வசப்படுத்தியுள்ளார் பாரதி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த பாக்கம் கிராமத்தில் பிறந்தவர் பாரதி அண்ணா. சிறு வயது முதலே பார்வை குறைபாடு கொண்ட இவருக்கு கடந்த 2014 முற்றிலும் பார்வை பறிபோனது. அதனால் மனமுடைந்து நிலை குலைந்து வீட்டுக்குள் முடங்கி விடாமல் மக்கள் உரிமைக்காக தொடர்ந்து களத்தில் இயங்கி வருகிறார் பாரதி. இந்த வேகத்திற்கும் விவேகத்திற்கும் தடை போட முடியாததால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவரை செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக தேர்வு செய்துள்ளது.
இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து வேறு மொழியில் இருக்கிறத விட உடனடியாக நான் வந்து மொழிபெயர்த்து இருக்க முடியுது. அதனால் அப்டேட்டாக இருக்க முடியுது ஒன்று. இன்னொன்று, இந்த இடதுசாரி இயக்கம் பொறுத்தவரை ஒரு கூட்டு தலைமை தான், கூட்டு செயல்பாடு தான். மாவட்ட செயலாளர்ன்றதை விட மாவட்ட குழுவிற்கான செயலாளர் என்ற வகையில் வந்து நான் இணைத்து ஒரு ஒரு வலுவான மக்களுக்கான அமைப்பை உருவாக்க முடியும்னு நம்புறேன்.
அரசியல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நார்மலாக இருக்கக்கூடியவங்களாலேயே வந்து அதில் வந்து நிற்கிறது ரொம்ப கஷ்டம். முதுகுக்கு பின்னாடியும் நிறைய பேர் வேலை செய்வாங்க. உங்களால் அதை சமாளிக்க முடியுமா?
உடல் மொழியை புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்கும், அது உண்மைதான். ஆனால் நாம் வந்து இது வந்து நான் இந்த அரசியல் வந்து ஏதோ ஒரு பிழைப்புக்கான அரசியல் இல்லை, ஒரு உரிமைக்கான அரசியல். அப்போ இதில் அந்த தடை வந்து இல்லைன்றதை நான் நடைமுறையில் பார்க்குறேன்.
அரசியல் களத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புதிய முன்னெடுப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. மற்ற கட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய அங்கீகாரமும் பொறுப்பும் தந்தால் பெரும் திருப்பம் வரும் என்பது பாரதியின் விருப்பம். நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆனந்த்ராஜுடன் செல்வகுமார். மற்ற செய்திகளை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.